தொடர்வது ஜோர்புரத்து காதல் சங்கத்தின் கவி உலா. கவிதைனா என்னன்னே தெரியாது. கவிதை படித்ததும் இல்லை, கவிதை எழுதுனதும் இல்லை, படிக்கவே இல்லை. அப்புறம் எப்படி எழுதுறது? கவிதைனா என்னன்னே தெரியாது அவளை அறியும் வரை. யார் அவள்னு சொல்லணும்ல.
அவள் யாரோ, அவள் யாரோ, அறியாதவரெவரோ, அறியீரோ, அறியீரோ அவளை
ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் காதோறும் கேட்கும் பாட்டுன்னு ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ தான்
அன்போரையோ.
உட்காந்து பேசி ஒன்று பண்ணுறேன். இல்லைன்னா என்னோடய குரல் மட்டும் கேட்டிருப்பீங்க. ஜிக்ஸாக்காக எடிட் பண்ணி ஒன்று போட்டுருவேன். அப்படி பண்ணியே தாவது தீந்துரும், இந்த அந்தான்னு இழுத்துரும். இதில் நீ வேறு உட்காந்து பேசுறியா, விடிஞ்சிரும்டா அப்படின்னு தோணுதா? எனக்கும் அப்படி தோணுனதுனால தான் இப்படி உட்காந்து வீடியோ பண்ணுறதை நான் தவிர்த்துட்டேன். ஏன்னா அதுக்கே அப்படி இப்படி நாட்கள் இழுத்துரும். ஏனோ தெரில, இந்த காதல் சங்கத்தின் கவி உலா அப்படின்னு ஒன்று ப்ரோமோ கட்டெலாம் பார்த்துருப்பீங்க. அது பண்ண ஆரம்பித்த உடனே ஒரு இப்படி சந்தித்து பேசணும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த சந்திப்பு. முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காலம் ஆச்சு இப்படி பேசி, ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப காலம் ஆச்சு இந்த மாதிரி உட்காந்து பேசி வீடியோ பண்ணிலாம் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதனால் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அறிமுகத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேனே. அது என்ன காதல் சங்க கவி உலா?
இது காதல் சங்க கவி திருவிழா.
காதலுக்கும் கவிதைக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு இருக்குது. ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் மாதிரி இந்த காதலும் கவிதையும். அதனால தான் அந்த கவிதை உலகம் வந்து காதலை சுற்றி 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 சுரண்டுக்கிட்டே இருக்கு. அந்த சுழற்சியில் நானும் ஒரு கரங்கி கரங்கி கவிதை எழுதுறேன் அப்படின்னு கிளம்பிட்டேன். கவிதை போல கவிதையா அதை முதல்ல சொல்லிடுறேன். இந்த கவிதையில் புலம் வாய்ந்தவர்கள், மகத்துவம் வாய்ந்தவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள்லாம் அசந்து அசந்து இந்த பகிர்வை பார்க்கணும். பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா பார்த்துட்டு கடுப்பாயிடாதீங்க. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கடந்து போயிருங்க.
உலா உலா, இது காதல் சங்க கவியுலா. வானில் உலா வரும் நிலா போல இன்ப காதல் சங்க கவியுலா. உலா. முகம் காட்டும் இந்த காதல் சங்கம் கவியுலா. இது காதல் சங்க கவியுலா. இது காதல் சங்க கவியுலா.
அர்த்தம் விளங்குற மாதிரி சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், அவ்வளவுதான். இந்த காதல் சங்க கவியரங்க மேடையின் முதல் கவிதை அவள். யார் அவள்னு ஒரு சின்ன கேள்வி வருதுல்ல. அவளை வந்து ஒருவளாக சொல்லிட முடியாது. ஆக்சுவலாக ஒருவள்ன்றது இலக்கண பிழை, ஒருத்தின்னு தான் சொல்லணும். அவளுக்கு முன்னாடி இலக்கணம்லாம் செல்லுபடி ஆகாது. அதனால் இலக்கணத்தை மீறி ஒன்று சொல்கிறேன்.
மனசுக்குள் பத்திரமா இருக்கிறது வார்த்தைகள் அவளை பற்றி சொல்ல.
அவள் யாரோ, அவள் யாரோ, அறியாதவரெவரோ. அறியீரோ, அறியீரோ அவளை.
பனித்துளி போன்றவள் அவள். சிறு பனித்துளி சூரியனையே பிரதிபலிக்கும். ஆனால் சூரியனை பிரதிபலிக்கிற பனித்துளி சடுதியில் உலர்ந்து போகும். நிலவை பிரதிபலிக்கிற பனித்துளி குளிர்ந்து தன்மையாய் தன் முகத்தில் நிலவின் முகம் காட்டும். நிலவாக வருவேன், உலர்ந்து போகாமல் இருப்பாய்தானே?
அவள் யாரோ, அவள் யாரோ, அறியாதவர் எவரோ. அறியீரோ, அறிவீரோ அவளை.
எத்தனை பாத்திரங்கள் அவளுக்கு! அன்பில் அள்ளக்குறையா அட்சய பாத்திரம் அவள். அவளின் பாத்திர படைப்பிற்காக ஆண்டவனுக்கு தரலாம் ஆஸ்கார்.
அவள் யாரோ, அவள் யாரோ, அறியாதவரெவரோ.
அறியீரோ அறியீரோ அவளை.
அவளை அவள் என சொல்லுவதால் கோபித்துக் கொள்ள மாட்டாள் அவள். அவள் அப்படித்தான். அவள் என விழிப்பதால் விழிகள் சிவக்க மாட்டாள். அவள் குணம் அப்படி.
அறியாதவரெவரோ அறியீரோ அறியீரோ அவளை.
கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, உங்களோட எண்ணங்களை பதிவு பண்ணுங்கள்.
அன்புடையோர் யாவரும் அறிவாரே அவளை.
முடிஞ்சால் உங்கள் எண்ணங்களை கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, ஏன்னா கழுவுற பாத்திரம் தானே தூய்மையாகும். கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, உங்களோட எண்ணங்களை பதிவு பண்ணுங்கள். இல்லை எப்பயும் போல் தெளிந்த வானம் போல் என்னோட அந்த கமெண்ட் செக்ஷன் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் எண்ணங்களை பகிராமல் போனாலும் பரவாயில்ல, இந்த கவி உலாவை தொடர்ந்து பாருங்கள்.
அவள் வருவாள்.
இது காதல் சங்கத்தின் கவி உலா.
அவளுக்குத்தான் எத்தனை பாத்திரங்கள்.
தொடர்தலுக்கு நன்றி.
ஒவ்வொன்றாய் சொல்லுகிறேன். அல்லல்ல குறையாத அன்பில் அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் அவள். தொடர்தலுக்கு நன்றி.
அவள் யாரோ அவள் யாரோ அறியாதவரெவரோ அறியீரோ அறியீரோ அவளை.
அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் அவள்.
அன்புடையோர் யாவரும் அறிவாரே அவளை.
இது காதல் சங்கத்தின் கவி உலா. தொடர்ந்திருங்கள்.